மூத்த தலைவர் ஐயா ஆர்.எம்.வீரப்பன் அவர்கள் இன்றைய தினம் காலமானார் என்கிற செய்தி ஆழ்ந்த துயரத்திலே ஆழ்த்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். 1926 பிறந்த, புதுக்கோட்டை மாவட்டத்திலே பிறந்த ஐயா ஆர்.எம்.வீரப்பன் அவர்கள் 97 வயது மூப்பின் காரணமாக மரணத்தை தழுவி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். தந்தை பெரியாரோடும் அறிவுலக மேதை அண்ணாவோடும் கலைஞரோடும் mgr அவர்களோடும் ஜெயலலிதா அவர்களோடும் அவருக்கு இருந்த நெருக்கம். 5 முறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். அறநிலைத்துறையிலேயுமே அமைச்சராக இருந்திருக்கிறார். எத்தனையோ தேர்தல்களில் ட்ரம்ப் கார்டாகவே செயல்பட்டு இருக்கிறார். புரட்சித் தலைவர் mgr அவருடைய மறைவிற்கு பிறகு அதிமுக இரண்டாக உடைந்தது. ஜே அணி, ஜா அணி, ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என்று இரண்டாக பிரிந்தது. அதிலே ஜெயலலிதா அணி சேவல் சின்னத்திலும் ஜானகி அணி இரட்டைப்புறா சின்னத்திலுமே போட்டியிட்டது. அந்த ஜானகி அணியை வழிநடத்தியவர் ஐயா ஆர்எம்பி அவர்கள். மிகச்சிறந்த நிர்வாகி, காரியதரிசி. எம்ஜிஆரிடம் கணக்கு புள்ளியாகவே இருந்து அதற்கு பிறகு அந்த சத்யா மூவிஸ் என்கிற நிறுவனத்தின் மூலமாக நிறைய வெற்றி படங்கள், குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த இந்த பாட்ஷா, பணக்காரன் போன்ற எண்ணற்ற வெற்றி படங்களையும் இந்த தமிழ் திரையுலகத்திற்கு கொடுத்தவர். அதே போல கம்பன் கழகம், சென்னை கம்பன் கழகத்திலே பல தமிழ் அறிஞர்களை அழைத்து பேச வைத்து மதுரையிலும் காரைக்குடியிலும் இருந்த கம்பன் கழகத்தை இங்கே சென்னைக்கும் கொண்டு வந்து இங்கேயும் தமிழ் பசியார விருந்து படைத்தவர் தான் ஐயா ஆர்எம்பி அவர்கள். எத்தனையோ தேர்தல்களுக்கு திருப்பு முனையாக இருந்தவர். இந்த தேர்தல் நேரங்களில் தான் அவர் இறந்து போயிருக்கிறார். எவ்வளவோ தேர்தலில் ட்ரம்ப் கார்டாகவே அவர் இருந்திருக்கிறார். ஒரு அரசியல்வாதி ஒரு அரசியலுடைய வெப்பமான சூழ்நிலை கூட அந்த முதுமை காரணமாக அதில் கவனம் செலுத்த முடியாமல் இன்றைக்கு இறந்திருக்கிறார். அது கூட அப்போலோ மருத்துவமனையிலிருந்து டி நகருக்கு அவருடைய இல்லத்திற்கு அவருடைய பூத உடலை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவருடைய மகன் வெளிநாட்டிலிருந்து வந்த பிறகுதான் அது குறித்து நல்லடக்கம் குறித்தெல்லாம் அந்த குடும்பத்தினர் சிந்தித்து வருவார்கள். அது இன்றைக்கு டி நகரில் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையினால் மொத்தமாகவே அதை ஆக்கிரமிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். பாண்டி பஜார் ரோடு, இந்த பக்கம் உஸ்மான் ரோடு, வெங்கட்ராமன் சாலை, இந்த பக்கம் தேனாம்பேட்டை சிக்னல் வரைக்கும் முழுமையாக ஆக்கிரமித்து கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். வியாபாரிகளையே மூட சொல்லி வற்புறுத்தியிருந்தார்கள். அந்த சிக்கலான பகுதியில் கூட அவங்க வந்து அப்போலோலேருந்து அருகாமையிலே தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறார். அவருடைய புகழ் நீண்ட நெடிய நாளைக்கு நிற்கும். தந்தை பெரியாருடைய புகழ் இந்த மண்ணிலே இருக்கிற வரை, அறிவுலக மேதை அண்ணா அவர்களுடைய புகழ் இந்த மண்ணிலே இருக்கிற வரை, புரட்சித் தலைவர் mgr அவருடைய புகழ் இந்த மண்ணிலே இருக்கிற வரை, ஜெயலலிதா அவருடைய புகழ் இந்த மண்ணிலே இருக்கிற வரை, கலைஞர் அவருடைய புகழ் இந்த மண்ணிலே இருக்கிற வரை, ஐயா ஆர்.எம்.வீரப்பன் அவருடைய புகழும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பக்கம் கம்பன் கழகத்திலும் பேசுவார்கள், கோடம்பாக்கத்திலும் பேசுவார்கள், அரசியல் உலகத்திலும் பேசுவார்கள். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு திரைப்பட தயாரிப்பாளரை, ஒரு கம்பன் கழகத்தினுடைய நிறுவனரை, ஒரு பேச்சாளரை, ஒரு அரசியல் ஞானியை இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் இழந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே இன்றைய தினம் ஐயா அவர்களுடைய மறைவு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு போய் சேர வேண்டும். அவங்கெல்லாம் வாழ்க்கையில் எப்படி வந்தார்கள், எப்படி ஒரு கொள்கை பற்றோடு திராவிட பற்றோடு தலைவர்களை தேர்வு செய்து அந்த தலைவர்களுக்கு விசுவாசமாக இருந்து ஒரு உன்னத நிலையை அடைந்து புகழோடு வாழ்ந்தார்கள் என்பதெல்லாம் இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு போய் சேர வேண்டும். அவருடைய புகழ் நீடு வாழும். அந்த குடும்பத்தினுடைய துயரிலே நாமும் பங்கு கொள்ளுகிறோம்.